உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது கார்த்திகை மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிட உள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தின ஆல் வரும் ஆல் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் ஐந்தாவது வீடாகவும் சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் கவலைகள் தீரும் கார்த்திகை மாதமும் கார்த்திகை தீபமும் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். அதை வச்சாங்க இந்த வீடியோ பதிவில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கார்த்திகை தீபம் நாளை வரத்தம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். அப்போ நம்முடைய சேனலுக்கு நீங்கள் பார்க்குற அனைவரும் நம்மளும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. கண்டிப்பாக பார்க்குற அனைவரும் நீங்கள் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு கொடுங்க. எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுதலுமாக இருக்குதை நீங்கள் பண்ணுற விதம். அப்போ இந்த சிம்மராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்து பார்க்கும் பொழுதுங்க எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். சிம்ம ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பலன்கள் பார்க்க இருக்கிறோம். அப்போ கிரகனுடைய சஞ்சாரம் என்ன சொல்லுது? மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியனை குரு பார்க்கின்றார். ஜென்மத்தில் கேது சஞ்சரிக்கிறார். எனவே இனம் புரியாத கவலையும் மனக்குழப்பமும் ஏற்படும் மாதமாக நம்ம ஆரம்பத்தில் பார்க்க இருக்கிறோம். இது கண்டகச்சனை ஆதிக்கம் இருப்பதால பெற்றோரின் உடல்நலில் தொல்லை இருக்கும். பிரச்சனை தீர்வுக்கு தீர்வு வர முடியாத ஒரு காண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கல்கள், வருமான பற்றாக்குறை எல்லாம் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. எதிலும் கவனம் தேவை. தடைகளும் தாமங்களும் வந்து கொண்டேதான் இருக்க போகிறது. தன்னிச்சையாக செயல்படுறவர்களுக்கு பிறரை சார்ந்திருக்கும் சூழ்நிலையும் உருவாக இருக்குதுங்க. விரயங்கள் அதிகரிக்கும் மாதமாக நம்ம பார்க்கிறோம். குரு வக்ரம். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்றார். அவர் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு வக்ரம் பெற இருக்கின்றார். வக்ரம் பெற்றுவிட்டார். உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லைங்க. சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். சொந்தங்களின் எதிர்பார்ப்புகளால் முடிய வேண்டிய சுப காரியங்கள்லாம் தாமதப்பட இருக்குதுங்க. அதே சமயம் அஷ்டமாதிபதியாகவும் குரு பகவான் விளங்குவதால் இதுவரை முடியாதிருந்த வழக்குகள் எல்லாம் இப்பொழுது முடிவுக்கு வர இருக்குதுங்க. வராது என்று நினைத்த கடன் பாக்கியெல்லாம் வசூலாகும். சுப செய்திகளும் உண்டாக இருக்குதுங்க.
வரும் கார்த்திகை மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். அவர் சுக்கிரஸ்தானத்திற்கு வரும் நேரம்தான் நல்ல நேரமாக இருக்கிறதுங்க. வளர்ச்சி பாதை நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க. எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிருக்குதுங்க. தொழிலில் கூடுதல் லாபம் கிடைப்பதோடு புதிய ஒப்பந்தங்களும் வந்து சேர இருக்குதுங்க. அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வரும் வாய்ப்பு உண்டாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாறுதெல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான் ஆவார். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம்தான் புதிய திருப்பங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குதுங்க. பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சியெல்லாம் நடக்க இருக்குதுங்க. இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றி சிந்திக்க போறீங்க. வாங்கிய இடத்தை விற்பதன் மூலம் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்குதுங்க. உடன் பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள போறாங்க. வாடகை அதாவது வாடகைக்கு கட்டடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டடத்திற்காக மாற்றி முயற்சிக்கு கைகூடும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். புதனுடைய பார்வை கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு புதன் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அவர் இரண்டு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான் ஆவார். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும் பொழுது பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட இருக்குதுங்க. கரைந்த சேமிப்புகள்லாம் ஈடுகட்ட போறீங்க. வாடகை கட்டடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த தொழில் கட்டடத்திற்கு மாறுவதற்கான ஒரு முயற்சிகள் கைகூடி வர இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் உண்டாக இருக்குதுங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் வண்ணம் இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல தகவல் எல்லாம் வந்து சேர இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டாக இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்குதுங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ஆசிரியர் வழிகள் வழிகாட்டுதல் சிறப்பாக அமைய இருக்குதுங்க. பெண்களுக்கு பிள்ளைகளால் பெருமை சேரும் வருமானமும் திருப்தி தரும் வண்ணம் இருக்குதுங்க இந்த மாதம். அப்போ வேவ தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்க இருக்கின்ற வியாபாரங்கள் ரொம்ப கூடுதலாக நடைபெற்று மன மகிழ்ச்சியாக அடைய போறீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் எதிர்கால திட்டத்தையும் திட்ட போறீங்க. அரசியல் துறையினருக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத மாற்றத்தையும் வாய்ப்புகளும் அள்ளித்தர இருக்கிறார் இந்த கார்த்திகை மாத ராசி பலன்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழிலில் அபிவிருத்தி உண்டாக இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக வியாபாரத்தை பொறுத்த நல்ல ஒரு சிறப்பான மாற்றத்தை எதிர்பார்க்க இருக்கிறோம்.
அதாவது விவசாயிகளுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மகசூல் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஏற்றத்தையும் வாழ்க்கையில் மாற்றத்தையும் அள்ளித்தர இருக்கிறார். திருமணமாகாத தம்பதிகளுக்கு ரொம்ப நாட்களாக நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லையே என்று எங்கே இருந்த காலகட்டம் திருமணத்திற்கான பாக்கியம் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. புத்திர பாக்கியத்தை காத்து இந்த காலகட்டம் மழை சத்தத்துக்கு இருக்குதுங்க. அதாவது வீடு மண் மனை வாங்கும் யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாக இருக்குதுங்க. இதை பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மக நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் எண்ணியது எண்ணியவாறு நடக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. படிப்பில் அதிக ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாக இருக்கும். மனதில் மகிழ்ச்சி தரும் வண்ணம் நடைபெறுகிறது இந்த மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு. சிம்மராசியில் முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரக்காரருக்கெல்லாம் இதெல்லாம் நடக்க இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது பூர நட்சத்திரக்காரருக்கெல்லாம் மனதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டு தெளிவு பிறக்க இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக வெளியோகம் வெளிநாடு வெளிநாடு செல்லும் யோகமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு வர இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்வோர் நினைப்பவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றதாக இருக்குதுங்க. அஷ்டமத்து சனி அஷ்டம சனி உள்ள வரதால, அதாவது கண்ட சனி சொல்லுவாங்க, அஷ்டம சனி உள்ள வரதால கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக எதிர்பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் க க சிம்மராசியில் கடைசி நட்சத்திரம் உத்திர நட்சத்திரக்காரருக்கெல்லாம் இந்த காலகட்டம் பண தேவை பூர்த்தி செய்யும் நாட்களாக நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனால் வரைக்கும் இல்லாத ம மகிழ்ச்சி வண்ணம் உங்களுக்கு குடும்பத்தில் கலப்போன சூழல்கள், பிள்ளைகளால் பெருமை வந்து சேர இருக்குதுங்க அந்த காலகட்டம். ஊர் மாற்றங்கள் கேட்டு விண்ணப்பித்திருந்தால் மேலதனுடைய ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாட்டில் நல்ல நிறுவனங்கள் இருந்த ஒரு சிலருக்கு அழைப்புகள் வர இருக்குதுங்க. இந்த காலகட்டம் அதுக்கெல்லாம் ஏற்ற காலகட்டமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் வயலட்டுங்க. பணம் தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் என்று சொல்லக்கூடியது நவம்பர் மாதம் பதினேழு, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளிலும், டிசம்பர் மாதம் இம்மாதம் இரண்டு, மூன்று, ஏழு, எட்டு, பதினாலு, பாஞ்சு தேதிகள் உங்களுக்கு பணம் தேவை பூர்த்தி செய்வது ஒரு கால ஏற்ற காலகட்டமாக இருக்குதுங்க. என்ன நேயர்களே, சிம்மராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் வீடியோ பொறுமை கேட்டது ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கங்க.